தினம் ஒரு திருக்குறள். குறள் 9. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பொருள்: எண் குணம் கொண்ட இறைவனுடைய எட்டு குணங்கள் தன்வயத்தன் ஆதல், தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பு இல் இன்பம் உடைமை என இவை எட்டு குணங்கள் கொண்ட இறைவன் சிவபெருமான். அந்த இறைவனின் திருவடியை வணங்காதவர்களில் தலை ஐம்பொறிகள் கண், காது, மூக்கு, வாய், மெய். இந்த ஐம்பொறிகள் பார்க்காத கண்களாகவும், கேட்காத காதாகவும், நுகராத மூக்காகவும், பேசாத வாயாகவும், உணராத மெய்யாகவும் இருந்தால் எப்படி பயனற்றவையோ அதுபோல இறைவனுடைய தாளை வணங்காத ஐம்பொறிகள் பயன் அற்றவை.